அதாவது தேலோ பூரான கடிச்சா உடனடியாக வேணும். டீடாக்சிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ஃப்யூச்சர் மெடிசனாக இது வந்து பயன்படும்.
இது வந்து இது
விட்லிகோ இந்த ஒயிட் இது வரும்ல, கரெக்டாக?
ஓகே.
இது பண்ணுவாங்க. நம்ம கிராமங்களில் இதனோட இதுன்னா பெண்கள் வந்து எழுந்தோடனே குதிகால் வலின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை தண்ணி அடுப்புக்குள்ளே இதை போட்டுருவாங்க.
ஆமாம். ஆ
பெயின் ஒரு டெம்பரரியாக ரிலீவ் ஆகிடுங்க.
ஓகே. இது
இன்னொன்று இந்த ஆடு மாடுகள் வெட்டினரி மெடிசன் கூட இதுங்க. ஆமாம், அதை சாப்பிட்டா உடல் வலுவாயிருங்க. நத்தை சூரி வந்து இந்த மணல் தாதில் காந்தம் வச்சோம்னா அதில் எறும்பு வரும் இல்லைங்களா, அந்த ரெண்டையும் கலந்து வைப்பாங்க சார்.
ஆமாம், ஓட்டு வந்து ஆமாம் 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 ஆமாம்.
கலந்து இந்திர கூபம் தான் இதுன்னு அதில் இருக்குங்க சார்.
ஓ, இந்திர கோபம். சரி. ஆ.
இது வந்து ஒரு பயோ இண்டிகேட்டருங்க.
ஓ.
இது இருந்துச்சுன்னா அந்த லேண்ட் வந்து நல்லா இருக்குன்னு பொருள் சார் இதுங்க.
ஆ.
சார் இது வந்து சித்த மருத்துவத்தில் ஆண்மை பெருக்கி மருந்துகளுக்கு இது வந்து உள்ளே வந்து இது சேர்க்குறாங்க சார்.
ஓ.
தயாரிக்கும் போது இதில் ஒரு உள் மருந்தாக சேர்க்குறாங்க, துணை மருந்தாக.
இதனால் விவசாயம்.
டயாலிசிஸ் பண்ணுற பேஷண்ட்டுகளுக்கு காலையில் தினசரி இது என்னோட சூப் வச்சு குடிச்சிருந்தாலே ஃபுட் வேல்யூ இருக்குங்க.
ஆ.
இதெல்லாம் பருப்புக்குள்ளே போட்டு செஞ்சு தருவாங்க. வாரம் ஒரு நாள் இதெல்லாம் நம்ம பருப்பில் சாப்பிட்டு வந்து இருக்குங்க.
முதல்ல ஆட் பண்ணிட்டு
அதனால இதுக்கு பேர் கவில் தும்பை, தும்பை கவில் தும்பை பெருந்தும்பைன்னு சரிங்க சார். இதுங்க இது அந்த பனை சூந்து செய்வாங்க அந்த காலத்தில்.
ஆமாங்க.
அதுக்குள்ளே விக்கி அரோமேட்டிக் காம்பவுண்டில் உள்ளே இருக்கிறனால நல்ல பொறி பொறியாக வருங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. இந்த சின்ன மிஸ்டேக் கொடிங்க சார், அதை கவர் பண்ணிடுறேன் சார்.
ஓ, ரெண்டுமே கொடி.
அவ்வளோ பெருசாக பொட்டன்ஷியல் உள்ள இதுங்க. இது பேர் போர் வீரர்கள் வந்து தூங்குனதாக செய்திகள் வந்து சங்க இலக்கியத்தில் இருக்குங்க. பந்தல் வேண்டா பலர்.
தெரியாதுங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த அந்த விதை இருக்காங்க. இப்போ பூ சிவப்பு கலர் பூக்குங்களா? அது
இல்லை
வெடிச்சு.
பொரியல் மாதிரி சாப்பிடுவாங்க சார். இது ரெகுலர் யூசேஜில் இருந்துச்சுங்க 30 இயர்ஸ்க்கு முன்னாடி எல்லாங்க.
ஓ.
அது இன்னைக்கு கிடையாதுங்க சார். தளபதி வந்துங்க அவனுக்கு முதுகில் ராஜபிளவு இருந்ததாகவும் இந்த கார செடியில் மருந்து செஞ்சு சாப்பிட்டு சரியானதாகவும் அதுக்கு பலனாக அதற்கு நன்றி கடனாக அவர் கோபுரம் கட்டுனதாக ஒரு வாய் வழக்கு இருக்குங்க.
அது சரி. ம்.
அது வந்து வைத்தியருங்க. சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. நான் ஒரு 8th படிக்கிற வரைக்கும் அந்த செடிக்கான இந்த செடிக்கான அவன் அந்த காலங்க 80ஸ்லேயே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அது இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அது நான் தமிழ்நாடு ஃபுல்லு முழுவதுமாக சுற்றுறதுனால இதை பற்றி செய்திகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாய் வழி வழக்க கேட்க ஆரம்பிச்சேங்க. இடத்தலான்னு சொல்லுவாங்க, படத்தலாங்கடுன்னு சாரோடங்க. ஒரு கிட்னி ஸ்டோனுக்கு வந்துங்க சார், ஒரு காலை வெறும் வயிற்றுல இந்த இலையை ஒரு 3 நாள் மட்டும் மோரில் கலந்து கொடுப்பாங்க. நான் கண் கூட இப்போ எங்கள் டிரைவருக்கு கொடுத்து அவங்க மெசேஜ் கொடுத்து பார்த்துக்கிட்டேன், கரைஞ்சிருக்குங்க.
ம். ம்.
இன்னொன்று இது சங்க இலக்கியங்கள் ஒரு மன்னன் வந்து அழிச்சிட்டு போன ஏரியாலாம் விடத்தாரை நிறைந்து காணப்படுது. அந்த கழுமரங்கள்லாம் வந்து விடத்தாரை புதர்கள் ஏறி காணப்படுது. சபையோருக்கு வணக்கம். என்னோட பின்னணி மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல என்டமாலஜிஸ்டாக ஒர்க் பண்ணுறேங்க. நான் பல்வேறு பகுதிகளுக்கு தமிழ்நாடு முழுமைக்குமா 20 வருஷமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
தாத்தா பாட்டி எங்களோட பாட்டனார் அவங்க எல்லாமே சித்த வைத்தியர்கள். அதனால சின்ன வயசுலேயே செடிகளை பற்றி அதிகமாக பேசிகிட்டே இருப்பாங்க. அப்போ நான் என்னோட அவங்களே இறந்துட்டாங்க. நான் 8th படிக்கும்போது இறந்துட்டாங்க. பிற்பகுதியில் நான் சர்வீஸில் ஒவ்வொரு ஏரியாவுக்கு போகும்போது அதை பற்றிய செய்திகள் இருந்தால் சேகரிச்சுட்டே இருப்பேன். இதுதான் என்னோட இதுங்க. எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு அதனோட டோபோகிராஃபி வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுங்க. இப்போது இந்த ஊர் இச்சிப்பட்டியில் நடக்குதுங்க. இச்சிப்பட்டினா இந்த பகுதி வந்து இச்சி மரங்கள், இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் காளி வேலம்பாளையம், நடுவேலம்பாளையம், 15 வேலம்பாளையம், மூஞ்சி வேலம்பாளையம், இந்த மாதிரி ஊர்களெல்லாம் இருக்குது. இங்கே வேல மரங்களும் இச்சி மரங்கள் இதுகெல்லாம் நிறைந்த பகுதி தான் இருக்குங்க. இச்சி மரத்துக்கு இங்கே பக்கத்தில் ஐயங்கோயில் போனோம்னா அதோட தலைமரம் வந்து சடை இச்சி மரங்க. சடை இச்சி மரம் கிட்டத்தட்ட அழிவுல இருக்கக்கூடிய மரங்க. அது ஒரு பல்லவழி அந்த குளத்து இறக்கத்தில் ஒரு தோட்டம் இருந்துச்சு, அதில் ஒரு இச்சி சடை இச்சி இருந்துச்சு. சாமநாதபுரத்தில் ஒரு சடை இச்சி மரம் இருந்துச்சுங்க. அப்புறம் பொள்ளாச்சி பக்கத்தில் சார் கொண்டு போய் காமிச்சாங்க. ஒரு 5-6 தான் நான் இந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே நான் பார்த்துருக்கேன் என்னோட சர்வீஸில். அது வந்து இப்போதைக்கு தலைமரமாக ஐயங்கோயில் இருக்குது. இது போல் மரங்களையுமே காப்பாற்றணும், அது ஒரு முக்கிய இதுங்க. இன்னொன்று, இது வந்து ஒரு பிளேக் எண்டமிக் ஏரியாவாக ஒரு 60-70 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்திருக்குங்க. பிளேக் டெத்ஸ் பல்லடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிளேக் மாரியம்மன் கோயில் வந்து 2 மாரியம்மன் கோயில் இருக்குது. இந்த அண்டுலேட்டிங் டெரைன்ஸ்னு சொல்லுவாங்க. மேற்கு மலை கிழக்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அந்த டெரைன்ஸ் பார்த்தீங்கன்னா வேவி டெரைனாக இருக்குது. நில அமைப்பு பிளேட்டு தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்கள் மாதிரி நேராக இல்லாமல் சமதளமாக இல்லாமல் இப்படி அண்டுலேட்டிங் அந்த டெரைன்ஸ் வந்து போயிருக்கு. நடுவில் வந்து சின்ன ஓடைகள் மாதிரி ஓடிட்டு இருக்குங்க. அது வந்து உரம்பு தண்ணின்னு சொல்லிட்டு இருக்கோம். 60 வருஷம் முன்னாடி 80 வயசு முன்னாடி பெரியவங்களாம் கேட்டிங்கன்னா பொங்கலுக்கு வந்து உரம்பு தண்ணியில் அந்த மாட்டை குளிப்பாட்டுறதெல்லாம் நடந்திருக்கு. அதை நான் வந்து இந்த அன்னூர் பகுதியில நானே கேள்விப்பட்டிருக்கிறேன் இருக்கு. ஆனால் இப்போ அந்த உரம்பு ஓடைகள் எல்லாமே வத்தி போச்சு. இந்த உரம்பு ஓடைகள் இந்த பிளேட் இந்த தரையோட இந்த சமதள தரை இல்லாமல் இப்படி வரனால அதை ஒட்டியதை இந்த தாவரங்கள்லாம் வளர்ந்துருக்குதுங்க. இது மாதிரி தான் இந்த லேண்டை ஃபஸ்ட்டு நம்ம அந்த டோபோகிராஃபை வந்து ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கிற லோக்கல் சில ஒரு உணவு வழக்கத்தை மட்டும் நான் சொல்லிட்டு விடையெல்லாம் பார்க்குறேங்க. இங்கே வந்து மின்ன மிஸ்டேன்னு சொல்லுவாங்க. இங்கே மின்னத்தில் வந்து இங்கே முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. மின்ன இலைங்கிறது வந்து மின்ன மிஸ்டை அப்படிங்கிற 2 இலையும் வந்து ஆடு மாடு கண்ணு போடும்போது வந்து அது ஆட்டுக்கு வைப்பாங்க. மிஸ்டர் கொடியுமே ரெண்டையுமே கட்டி வச்சிருவாங்க. பிளசன்டல் எக்ஸ்பெல்ஷன் டெலிவரியும் போது சில நேரங்களில் நஞ்சு கொடி வந்து உள்ளே தங்கிருங்க. இது கொடுத்தா அடுத்த ஒரு 15 நிமிஷத்தில் அது வெளியில் வந்துடும். ஆனால் இதையே தான் நாமளும் சாப்பிட்டுக்கிறோம். எல்லா அமாவாசைகளுக்குமே வந்து மின்ன மிஸ்டர் சாப்பிட்ற வழக்கம் வந்து நம்மளோட தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்திருக்குது. ஆனால் இப்போ வந்து அது நீங்கள் எங்கே போனாலும் சரி, இப்போ நான் பார்க்குறது அடிக்கடி பார்க்குறதுன்னா சமீபத்தில் எந்த மின்ன மரத்தோட நாற்றுகளையும் நான் பார்க்கவே இல்லை. இருக்கிறது பூரா ஒரு 20 வருஷம் 30 வருஷம் பெரும் மரங்களை தான் நான் பார்க்குறேன். அப்போ அது ரீஜென்ரேஷனே இல்லையாங்கிற டவுட்டெல்லாம் இருக்குது நமக்கு. மிஸ்டர் வேணால் அந்த கொடி வேணால் வருது, புது நாற்றுக்கெல்லாம் வருது. ஆனால் மின்ன மரங்கள் வந்து பார்க்கவே முடியறதில்லை. இங்கே போனீங்கன்னா ஒன்று இருக்குது, நறுமுன்னைன்னு தான் சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுதுங்க. வரகு சொட்டோடு சேர்த்து தலை வந்து விருந்தினருக்கு படைச்சான்னு சொல்லி அந்த தகவல்கள் நிறைய இருக்குங்க. முசுண்டையும் அப்படித்தாங்க. முசுண்டை பற்றி 8 சங்க பாடல்கள் இருக்குது. அதோட மருத்துவ குணம் வந்து இது ஆக்சிடோசின்கிற ஹார்மோன் வந்து இது செக்ரேட் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். அதை இன்டியூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். How to increase oxytocin போட்டிங்கன்னா கூகுள் பார்த்தீங்கன்னா அது அவகேடோ சொல்லுங்க, ஸ்பினாஷ்னு சொல்லு, இந்த மாதிரி தான் சொல்லு. ஆனால் அவங்களுக்கு அந்த ஆதாரங்கள்ல எப்படி எடுத்தாங்கன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்டீங்கன்னா உடனே ப்ளசண்ட்டாக வெளிவருதுன்னா டெலிவரி ஆகிறது கொஞ்சம் டைம் ஆச்சுன்னா ஆக்சிடோசின் தான் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அப்போ ஆக்சிடோசினை செக்ரேட் பண்ணுறதுக்கு துணை புரியுதுன்னு அர்த்தங்க. ஆக்சிடோசின்கிற ஹார்மோன்னா அது லவ் ஹார்மோன். அதுங்க ஒரு பக்கம் பக்கம் நெருக்கமாக போகிறது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். இப்போ நம்மளோட குரூப்பில் நீங்கள் அழைப்பீங்க இல்லையா, அழைச்சி ஒரு 10 பேர்த்து பரிச்சையில் எங்கள் பேரையும் போட்டிங்கன்னா உடனே ஆக்சிடோசின் ரஷ் இருக்குங்க, ஒரு பம்ப் ஆகுது. அது மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்குது, பட்டமெல்லாம் தடுக்கிறது. இது மாதிரி ஒரு சோசியல் பாண்டிங் ஹார்மோன்னே சொல்லாங்க. இந்த கீரைகளை சாப்பிட்டாலே கிட்டத்தட்ட அதெல்லாம் இயல்பாகவே உற்பத்தி ஆகுது. அதையெல்லாம் நம்ம மறந்துட்டோம். நீங்கள் இப்போ செய்ய வேண்டியது என்னென்னா, குழந்தைகளுக்கு மின்னான என்ன, மிஸ்டேன் என்னங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அப்புறம் இன்னொரு வழக்கு என்ன இருந்துச்சுன்னா, இங்கே பல்லடம் பகுதியிலெல்லாம் அமுக்குறாங்கிழங்கு இருக்குங்க. அந்த சிவப்பு பழமாக இருக்குது. அந்த பழத்தெல்லாம் வந்து புது மாப்பிள்ளைகளுக்கும் பெண்ணுக்கும் வந்து அதை கல்யாணம் ஆன உடனே நெய்யில் வதக்கி அந்த ஒரு மாதங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த வழக்கெல்லாம் இன்றைக்கி அதிக வீடு சைடு அடித்ததுனால, இந்த டிராக்டர் உழவு டோசரெல்லாம் போட்டதுனால, அதிக வேலிகள் மறைஞ்சதுனால இந்த அமுக்குறான் பழங்கிற அந்த இதே மறைஞ்சு போச்சுங்க. அது பெரிய ஸ்ட்ரெஸ் ரிலீவாக இருக்குங்க. ஆன்டி டிப்ரெசன்ட்டு ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் எல்லாமே வந்து அமுக்குற பழத்தில் கிழங்குல இருக்குது. அந்த பழக்கெல்லாம் மறைஞ்சு போச்சுங்க. அப்புறம் சென்னி இலைன்னு ஒன்று சொல்லுவாங்க, செலவு ரசம்னு நான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த சென்னி மலை வந்து சென்னி இலைகள் நிரம்பியதுனால சென்னி இதுங்க. முங்கைன்னு சொல்கிற சங்க இலக்கியத்தில் அதை பற்றி முங்கைன்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த சென்னி இலையெல்லாம் நாற்றுகளெல்லாம் வைக்கலாம். நிறைய வேலிகள் வந்து சென்னி இலை இருக்குது. சென்னி இலைனா என்னென்னு குழந்தைகளுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ செலவு ரசத்துக்கு உண்டான ஒரு 8 9 அந்தந்த ரீஜன் வைஸாக அங்கங்கே எது எதுல அவைலபிலிட்டி இருக்கோ அதை வச்சு செலவு ரசமெல்லாம் செஞ்சுட்டு இருந்துருக்குறாங்க. இப்போ வந்து ஒரு பெண்ணை கூப்பிட்டுட்டு உங்கள் செலவு ரசத்துக்கு என்னென்னலாம் போடுவீங்க, அந்த பிளான்ட் உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியுமான்னு கேட்டால் கிட்டத்தட்ட நான் நிறைய பேர் கேட்டேன். ஒரு 30 இயர்ஸுக்கு கீழே இருக்கிறவங்களால யார் மேலே ஐடென்டிஃபை, நான் ஃபீல்டில் இதெல்லாம் பார்த்ததுங்க, 20 இயர்ஸாக அதை நான் பார்த்துருக்கிறேன், அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியல. அது நிறைய ரீசன் சொல்லலாம். நாம் பார்வையிலேருந்து நம்மளை விட்டு விலக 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 அது அந்த செடியோட டாக்ஸானமியில் அதை கண்டுபிடிக்கிற திறனும் அழுகி போயிருங்க. சாதாரண கீரைகளோ மருத்துவ இதுகளோ எதுவுமே இப்போதைக்கு தெரிய மாட்டேங்குது. இதையெல்லாம் கொண்டு போய் சேர்த்துறது தான் நம்மளோட இதாக இருக்குங்க இருக்கணும். சாதாரண வெள்ளை வேளாண் மாட்டேங்க, தடையில் அதிகமாக பொடுகு இருந்தால் அதை இடித்து தேங்காய் எண்ணெயில் கலந்து குழந்தைகளுக்கு தேய்ச்சி விடுவாங்க. காயம் ஏற்பட்டாலுமே அதில் வச்சு விடுவாங்க. எங்கள் பாட்டியெல்லாம் எனக்கு அப்படி இதாக வச்சு விட்டுருங்க. ஆனால் இன்றைக்கி வெள்ளை வெள்ளை மரங்களும் அழிஞ்சு போச்சு, இதுக்கு முன்னாடி அந்த வழக்குகளும் ஒழிஞ்சு போச்சுங்க. நாங்கள் ரோடன் கலெக்ஷன் போது எலி பிடிக்க வரல எங்களோட பிளேக் இன்ஸ்டியூட்டில் தான் நான் ஒர்க் பண்ணுறேன். எலி பிடிக்கிறது தான் எங்களோட ஒர்க்கு. அது மஸ்கிட்டோ கலெக்ஷன், இந்த மாதிரி என்டமாலஜிக்கல் கலெக்ஷன் எங்களோட ஒர்க்கு. கிட்டத்தட்ட நாள் முழுதும் மலையோரங்களில் சுற்றுவோம். சுற்றும் போது இந்த ஊஞ்ச வேளாண் மரம்னு சொல்ல அந்த அரப்பு இலை இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து தலையில் வச்சுட்டு கேப்பில் வச்சுக்குவோம், கால்லையும் உள்ள சொருகி வச்சுக்குவோம். அப்படி வச்சுட்டோம்னா அந்த முழு நாள் முழுதும் அந்த களைப்பு எதுவுமே தெரியாதுங்க. பாடியை கூலாகவே இருக்குது. அந்த காலத்தில் வேலையெல்லாம் செய்யும்போது இது மாதிரியெல்லாம் தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. இது மாதிரி ஆயிரக்கணக்கான தகவல்கள் இருக்குங்க. இதுகளெல்லாம் கொண்டு போய் இந்த தகவல்கள் எல்லாமே திருடப்பட்டது வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட இருந்து, ஆடு மேய்க்கிறவங்க, தோட்டத்து பெரியவங்க கிட்ட இருந்தா இதெல்லாம் எடுத்த தகவல்கள்ங்க. இதெல்லாம் மறைஞ்சிட்டு இருக்குது. இந்த தகவல்களை மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான வேலைகளை நம்ம செய்யணும். நன்றி.